Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் பொறுமை பற்றி சிந்திப்போம். பொறுமைன்னு சொன்ன உடனேயுமே பல விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வரும். உதாரணமாக, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுமை கடலினும் பெரிது, பொறுமையாளர்களோடு கடவுள் இருக்கிறார், இப்படி பல விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வரும். பொறுமைன்னு சொன்ன உடனேயும் ஃபார் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஒருத்தர் வந்து நம்மளை திட்டுறாரு, ஒருத்தர் நம்மளை அடிக்க அடிக்கிறாரு, ஒருத்தர் நம்மளை அதிகாரம் பண்ணுறார், இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்துடுறது. ஆனால் பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே இந்த செயல்களுக்காக யார் செய்தார்களோ அவங்க மேலே கடுமையான கோபம், மனசுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். இது ஒரு பொறுமை மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க மக்கள். பொறுமைங்கிறது வந்து இதல்ல, இப்படிப்பட்டதல்ல பொறுமை. பொறுமைங்கிறது வந்து நீங்கள் ஒருத்தவங்க பேசுனா உங்கள் மேலே தவறு இருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கிறதும், தவறு இல்லாட்டி திருப்பி நீங்கள் பேசணும். அதாவது ஒருவர் உங்களை எதாச்சிகரமாக உங்களை வந்து ஆள நினைக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு அவர் தகுதியுடையவராக இருந்தால் அவர் ஆள ஆடுறது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் உங்களை மாதிரி உள்ள ஆளாக இருந்தால் உங்களை அவர் உங்களை உங்களுக்கு மேலே உங்களை கீழே தள்ளுறதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ஒருத்தர் உங்களை அடிக்க வர்றாரு அப்படின்னு சொன்னால் அவர் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் நம்மளை நம்ம மேலே எந்த தவறும் இல்லாமல் நம்மளை அடிக்க வர்றதுங்கிற இடத்துல நம்ம அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறதல்ல பொறுமை. இவையிலெல்லாம் பொறுமை இல்லை. அப்போ என்ன தான் பொறுமை அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அதில் சண்டைகள் உண்டு, சச்சரவுகள் உண்டு, வேலைகள் உண்டு, எல்லாமே உண்டு. அந்த அந்த வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த எல்லா வேலைகளையுமே நீங்கள் அறிவு கொண்டு உங்களுடைய பொறுப்பில் எடுத்து அந்த வேலையை செய்கிறீங்க. அப்படி நீங்கள் வேலை செய்யும் பொழுது அந்த செயல்கள், அந்த செய்யக்கூடிய செயல்களுக்கு பொறுப்பு நீங்கள் தான். அப்படி அந்த செயல்கள் பொறுப்பு வரப்போகும் பொழுது நீங்கள் அந்த செயல்களுக்கு ஒரு விளைவுகள் வரும். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதற்கான விளைவுகள் ஒன்று வரும். அந்த விளைவுகளை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்வது. அது வந்து உதாரணமாக ஒரு ஒருத்தர் நம்மளை அடிக்கிறோன்னா நம்ம திருப்பி அடிக்கிறோம். அடிக்கும் போது அது அதனுடைய அது அது சம்மந்தமாக அதை ஒரு போலீஸுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னால் இதெல்லாம் அதனுடைய தொடர் விளைவுகள். இந்த விளைவுகளுக்காகவெல்லாம் வந்து நாம் வந்து கஷ மனசை வந்து கஷ்டப்படுத்தி கொள்வதல்ல. இது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அந்த நிகழ்வுகளை அப்படியே நம்ம நிகழ்ச்சியாக பார்த்து கொண்டே செல்ல வேண்டும். அப்படி ஒன்று ஒன்றும் நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் ஏற்படக்கூடிய விளைவுகளை என்ன கடவுள் எனக்கு இப்படி வச்சுட்டாரு அப்படி வச்சுட்டாருன்னு நினைக்கிறதில்ல. செயல்களை பொறுப்பு நாம் தான் பொறுப்படுத்தி செய்கிறோம், அதை அறிவுபூர்வமாகவும் செய்கிறோம். அப்படிங்கும் போகும்போது அதனுடைய வரக்கூடிய எல்லா விளைவுகளையும் நாம் ஏற்றுக்கொண்டு போவது தான் பொறுமையான விஷயம். அதுதான் பொறுமை என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது அங்கே வந்து நமக்கு வந்து மனசுக்குள்ளே குழப்பம் குழப்பம் இருக்காது, கோபம் இருக்காது, வேறு ஒரு மாதிரியான எண்ணங்கள் மனசில் வராது. நம்ம பாட்டுக்கு செயல்படுத்த செயல் மட்டும்தான் இருக்கும். அதனால் சரியாக செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கோங்கிற இடத்துல நம்ம சரியாக இருப்போம். அதனுடைய விளைவுகளை நம்ம எதிர்கொண்டு அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி அதை நடத்தி கொண்டு போவோம். அப்படி போனோம்னா அதுதான் பொறுமை. அப்படி வச்சு இந்த இந்த பழமொழியை பாருங்களேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்படின்னா இன்றைக்கி ஒவ்வொரு நாட்டை ஆளக்கூடியவங்க, பூமி ஆளக்கூடியவங்கெல்லாம் யார்? இன்றைக்கி இன்றைக்கி தேசம் விட்டு தேசம் ஆளக்கூடிய மகான்கள், அவங்க மகான்கள் பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி உள்ள ஒரு கமெண்ட்ஸையோ, விஷ அவங்களுக்கு வர ப அவங்கள பற்றி மற்றவங்க தவறாக சொல்கிறதையோ, அவங்களுக்கு நோக்கி வரக்கூடிய எந்த விஷயங்களையும் பற்றி அவங்க பொருட்படுத்துறது இல்லை. ஏன்னா அவங்க தான் மகனாக தானாக விரும் தானாக விரும்பி அந்த இடத்த எடுத்து அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. அதனால் அது அவங்க மனசையும் பாதிக்கிறதில்லை. அதனால் அதே மாதிரி ஆட்சி செய்கிறவங்களை பாருங்கள், எவ்வளோ அவங்க மேலே எதிர்க்கணைகள், எதிர்கட்சிகள் தெ தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் இப்போ எத்தனையோ இருக்குது. இருந்தாலும் அவர்கள் அதை பற்றி பொருட்படுத்தவில்லை. தாங்கள் செய்ய எதுக்காக இந்த பொறுப்பெடுத்து கொண்டோமோ அதை அந்த வேலையை அவங்க திறம்பட செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால் அந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பூமி ஆள்ற ஆள்றவங்க பொறுமையாக இருக்கிறாங்கங்கிறது. பொறுமை கடல்ங்கிறது. கடல் பாருங்கள், இந்த எவ்வளோ பெருசு, அதில் வந்து ஒரு பக்கம் சாக்கடை கிடக்குது, ஒரு பக்கம் நல்ல தண்ணி கிடக்குது, ஒரு பக்கம் தூசி கிடக்குது, இப்படி என்னென்னமோ நடக்குது அந்த க அந்த கடலுக்குள்ளே. ஆனால் அந்த கடல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அமைதியாக இயங்கி கொண்டிருக்குதுல்ல, அதுதான். அதனால தான் அந்த ஒரு க பொறுமை கடலும் பெரிதுங்கிறது வருது. அடுத்தது வேதங்கள் சொல்கிறது பொறுமையாளர்களோடு கடவுள் இருக்கிறாருன்னு. அப்போ நினச்சி பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு மனிதர் தன்னுடைய விஷயங்களை தானே நடத்தி கொண்டு போய் அதில் வரக்கூடிய நல்லது கெட்டதுகளை அவரை அனுபவித்து அதற்காக அதற்குரிய செயல்களையும் அவர் செஞ்சுக்கிட்டே போகிறான்னு சொன்னால், அந்த இடத்துல இவன் மனசில் வந்து எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் இல்லை, எந்த வேறுபாடும் இல்லை. அவர் எப்படி ஒரு மரம் இயங்குகிறதோ, எப்படி ஒரு அதாவது ஓடை இயங்குகிறதோ, இப்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆக அவரும் அந்த அந்த கட கடவுளோடு இணைந்து இருக்கிறார் என்பது தானே அந்த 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 உண்மையாக இருக்கிறது. அதனால தான் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட பொறுமையாளர்களோடு அந்த விளைவுகளை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மக்களோடு கடவுள் இருக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த பொறுமையை நாம் கைக்கொண்டு அமைதியாய், மகிழ்ச்சியாய், நிம்மதியாய் வாழ்வோம். நன்றி.